சாமானியன் குரல் நண்பர்களுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது பிச்சைக்காரங்க இருக்காங்க பாத்தீங்களா, அதுல பல வகை உண்டு. ஒரு பிரிவு பிச்சைக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப முருகன் கோயில்ல பிச்சை எடுக்கிறாங்கன்னா அவங்க முருகன் கோயில்ல மட்டும்தான் பிச்சை எடுப்பாங்க, பெருமாள் கோயிலுக்கு போக மாட்டாங்க. இவங்க இங்க மட்டும்தான் பிச்சை எடுப்பாங்க. பெருமாள் கோயில்ல சில பேர் பிச்சை எடுக்கிறாங்கன்னா அங்க மட்டும்தான் பிச்சை எடுப்பாங்க. இதே மாதிரி அது எந்த கோயிலா இருந்தாலும் அந்த கோவில்ல பிச்சை எடுக்கிறாங்கன்னா அதை விட்டு வேற எங்கேயுமே போக மாட்டாங்க. இன்னும் சில பேர் வந்து ஏதாவது ஒரு மசூதி பக்கத்துல பிச்சை எடுப்பாங்க, அவங்க அந்த மசூதியை தவிர வேற எங்கேயும் போக மாட்டாங்க. இன்னும் சில பேர் ஏதாவது ஒரு சர்ச்சில் பிச்சை எடுப்பாங்க, அந்த சர்ச்சு வாசலை தவிர வேற எங்கேயும் போய் பிச்சை எடுக்க மாட்டாங்க. பிச்சைக்காரர்கள்ல இப்படி உண்டு. ஆனா அதுல வேறு சில பிச்சைக்காரர்கள் உண்டு. அவங்கள பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து முருகன் கோயில பிச்சை எடுப்பாங்க, நாளை பெருமாள் கோயில், அதுக்கு அடுத்த நாள் கணபதி கோயில், அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு கோயில் சிவன் கோயில், இப்படியே பிச்சை எடுத்துட்டு போவாங்க இந்த இந்து கோயில்கள்ல. அதுக்கு அடுத்து இன்னொரு கேட்டகரி இருக்கு. அது வந்து இந்த இந்து கோயில்ல மட்டும் பிச்சை எடுக்காது. இன்னைக்கு பார்த்தா முருகன் கோயில்ல பிச்சை எடுக்காங்க, நாளை பார்த்தா ஒரு மசூதி வாசல்ல பிச்சை எடுப்பாங்க, அடுத்த நாள் பார்த்தா ஒரு சர்ச்சு வாசல்ல பிச்சை எடுப்பாங்க. இப்படி பல வகையான பிச்சைக்காரர்கள்ல உண்டு. அந்த மாதிரிப்பட்ட ஒரு பிச்சைக்காரன் தான் SV Sekar அப்படிங்கிற நடிகர். ஆமா, இவர் வந்து பல கட்சிகளை தாண்டினாரு. அதிமுக இருந்தாரு, அங்க ஒரு எம்எல்ஏ ஆக்குனாங்க, நல்லா அழகா இருந்தாரு. அப்புறம் அங்கிருந்து வெளியே ஓடி வந்தாரு, அப்புறம் அப்படியே சுத்திட்டு திரிஞ்சாரு. அப்புறம் கடைசியா வந்து BJP யில வந்து ஐக்கியமானாரு. நான் வந்து மோடியினுடைய தீவிரமான பக்தன் அப்படியெல்லாம் காமிச்சுக்கிட்டாரு. அப்புறம் மகனுமா போய் குஜராத்ல போய் மோடியை சந்திச்சாங்க 2014க்கு. அந்த டைம்ல போய் சந்திச்சு, நாங்க வந்து ஒரு பெரிய ஆளாகும், Tamilnadu ல ஒரு பெரிய தலைக்கட்டு, Tamilnadu எங்களுடைய இதுலதான் இருக்கு, இப்ப எங்களால Tamilnadu ல BJP பயங்கரமான ஒரு பெரிய இதை அடைய போகுதுங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பில்டப் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு வந்துச்சு. ஆனா பாஜகவுல இருந்து அதுக்கு ஒரு மரியாதை செய்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா, இவரை வந்து அதாவது சென்சார் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த போர்டுனுடைய தென் மண்டல தலைவரா இவருக்கு பதவி கொடுத்து அது ஒரு நல்ல மரியாதை எல்லாம் செய்து நல்ல அழகா பவர்ஃபுல்லான ஒரு பதவி தான் அது. அதுல நல்லா ஆயா சுத்திட்டு வந்தாரு, நல்ல சுகபோகமா வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருந்தாரு. அது பிறகு அந்த பதவி முடிஞ்சு போச்சுது. முடிஞ்ச உடனே என்ன பண்ணாரு அப்படின்னா, அவருக்கு அது பிறகு நினைச்சாரு அவரு, நாம தான் ஒரு பெரிய தலை சிறந்த அறிவாளி, மிகப்பெரிய ஒரு திறமைசாலி, அதனால நமக்கு Tamilnadu ல பாஜக தலைவர் ஆக்குவாங்கன்னு சொல்லி அவரா நினைச்சாரு. ஆனா வந்து இங்க பாஜகவினுடைய பெரிய லெவல்ல உள்ளவங்க எல்லாம் யோசித்து பார்க்கும்போது திரு Annamalai IPS வந்து பொருத்தமான ஆளு அப்படின்னு சொல்லி அவரை போய் தலைவராக்குனாங்க. அவரு நல்ல மக்கள், அவர் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு, அதாவது பாஜகவை தாண்டி தமிழகத்துல வந்து அண்ணாமலைக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கு, பெரிய ஆதரவு பெருகிட்டு வருதுன்னா அது அவருடைய செயல்பாடு, அவருடைய நேர்மை, அவருடைய உழைப்பு, அவருடைய உண்மையான நடவடிக்கைகள், ஒழுக்கமான ஒரு மனிதர், ஒரு இளைஞர், இப்படி எல்லாம் பல காரணங்கள்னால அவர் வந்து மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்காரு. ஆனா இந்த எஸ் வி சேகர் நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த பிச்சைக்காரன்ல வந்து இன்னைக்கு முருகன் கோயில்ல, நாளைக்கு சர்ச்சில், அதுக்கு அடுத்த நாள் மசூதியில பிச்சை எடுப்பான் பாத்தீங்களா. இதே மாதிரி குணம் படைத்த எஸ் வி சேகர் என்ன அப்படின்னா, இப்ப வந்து அது கடைசியா வந்து நிறைய அறிவாலயத்துல போய் பிச்சை எடுக்க போயிட்டு, சரிங்களா. இங்க ஏன்னா இங்க அது பிறகு இங்க அவர் தலைவராகல, அவரை பெரிய அறிவாளி, ஒரு வார்டுல நின்று வெற்றி பெறதுக்கு துப்பு கிடையாது இவர், அவ்வளவுதான். அன்னைக்கு ஜெயலலிதாங்கிற அந்த ஒரு இது, அவங்களுடைய முடிவு, அவங்களுடைய தலைமை, அதெல்லாம் சேர்ந்து இவருக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுத்துச்சே ஒழிய, இவரா சுயமா நின்று ஒரு வார்டுல கூட இவர் ஒரு கவுன்சிலர் ஆகக்கூடிய முடியக்கூடிய அளவுக்கு இவருக்கு தகுதி இல்லைங்கிறதான் உண்மை. இந்த லட்சணத்துல இந்த ஈர வெங்காயம் அண்ணாமலை அவர்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கு. நீங்க வந்து அறிவாலயத்துல போய் பிச்சை எடுங்க, இல்லைன்னா வேற ஏதாவது சத்தியமூர்த்தி பவன்ல போய் பிச்சை எடுங்க, உங்களை யாரும் இதை கேட்க மாட்டாங்க, அது உங்களுடைய உரிமை, அப்படிதானே. ஆனா இன்னைக்கு இவரை எந்த இந்த தீக்க கும்பல் எல்லாம் வந்து வசைபாடி காலங்காலமா செய்துட்டு இருந்தாங்களோ, நீ போய் பன்றிக்கு பிச்சை, அவன் பன்றிக்கு பூநூல் போட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் இவர் வந்து அவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாரு, அவன் அங்க மாமன் மச்சானுக்கெல்லாம் பூநூல் போட்டுட்டு இருக்கான், பன்றி வந்து அவங்க மாமன் மச்சான், அப்படி நீனும் பன்றி தாங்கிற மாதிரி கி வீரமணி அந்த சைக்கிள் திருடனெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அந்த கும்பலோட சேர்ந்துட்டு அண்ணாமலையை வசை மாறி பணிஞ்சிட்டு இருக்காரு, சரிங்களா. இது வந்து அவருக்கு கிடைச்ச அந்த நடிகருங்கிற ஒரு இது இருக்கனால அதை வச்சு அங்க பொழைப்பு இல்லை, வேற நடிகைக்கு போய் அவனும் கூடவும் மாட்டேங்கிறானோ, வேற வருமானமும் இல்லை. பிச்சை போடுறது இடத்துல வந்து அண்ணா அறிவாலயம் இருக்கு, சரி, அதனால அதுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், நன்றி விசுவாசத்தோட இருக்கணும்ல. அதனால இந்த ஆளு இந்த பிச்சைக்காரன் வந்து அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். இன்னும் ஒரு மூதேவி ஒண்ணு கிடக்கு, அதுக்கு வந்து நல்ல மரியாதை கொடுத்து வச்சிருந்தாங்க. தமிழக பாஜகவுல ஒரு அணி தலைவரெல்லாம் வச்சு அவங்கள வந்து நல்ல மரியாதையா வச்சிருந்தாங்க. அதுல எந்த இதுவும் கிடையாது. காயத்ரி ரகுராம்ங்கிற பேர்ல அந்த ஒரு மூதேவி அலைஞ்சிட்டு கிடக்கு. இதுக்கு வந்து நல்ல இதை கொடுத்துருந்தாங்க. நல்லா அதை சினிமாவுல வந்து நடிகையானாங்க வச்சாங்கன்னா அதெல்லாம் காலாவதி ஆகி போச்சுன்னு வச்சிருக்கீங்களா. அரசியல்னு வரும்போது அந்த அம்மாவுக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து தான் வச்சிருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு நல்ல மரியாதையா நல்ல பண்போட தான் அவங்கள நடத்துனாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் சொல்ல போனா Annamalai IPS அவர்கள் வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்று ஒரு மாசம் 2 மாசம் அந்த இடைவெளியில எல்லாம் கூட ஒரு நாள் நான் வந்து அவரை பாக்குறதுக்கு போய் காத்திருக்கேன். அந்த மோடியின் தமிழகம்ங்கிற புக்கு சம்பந்தப்பட்ட ஒரு மீட்டிங் அது, அவரை போய் பார்த்து காத்திருக்கோம். ஆனா எங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்து இவங்களுக்கு காலையில 11:15 நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதில் காயத்ரி ரகுராம் அவங்க வந்த உடனே அவங்கள அனுப்புங்கன்னு சொல்லி அது வரைக்கும் எங்களை வெயிட் பண்ண வச்சு அந்த அம்மாவை பார்த்து அவங்களுக்கு அவங்க என்ன என்ன மீட்டிங் தெரியாது, அவங்க வந்தாங்க, வந்து பேசி எடுத்துட்டு அப்புறம் அவங்க போன பிறகுதான் எங்களை உள்ள அப்புறம் அனுப்புனாங்க. நாங்க உள்ள போய் எங்க விஷயத்த பேசிட்டு வந்தோம். எதுக்கு சொல்றேன்னா அவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்து ரொம்ப அதை அக்கா அக்கான்னு தான் சொன்னாரு, நல்ல பண்போட நடத்தினாரு, எல்லாம் பண்ணாரு. அந்த காலகட்டத்துல இவங்களை தினம் தினம் ரொம்ப கெட்ட வார்த்தை போட்டு ரொம்ப வல்கரா வந்து வசை மாறி பொழிஞ்சது யாருன்னா அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு பாத்தீங்களா, அதுல சில தற்குறிகள் அப்படிதான் அவங்களை சொல்ல முடியும். எல்லாரும் அப்படி இருக்காங்கன்னு நான் சொல்லல, எல்லா இதுலயும் அப்படிதான், எல்லா அமைப்பா இருந்தாலும் சரி, ஜாதியா இருந்தாலும் சரி, மதமா இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒட்டுமொத்தமா எல்லாருமே இப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா இதுலயும் கொஞ்சம் தற்குறி இருப்பாங்களே, அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய தற்குறிகள் எல்லாம் தான் இவங்களை வந்து ரொம்ப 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 கேவலமா வந்து ட்விட்டர்லயும் சரி எல்லா இடத்துலயும் ரொம்ப ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்கல, ரொம்ப வல்கரா எல்லாம் பேசி எடுத்துட்டு இருந்தாங்களா.
இப்ப இந்த அம்மா என்ன பண்ணிட்டுனா திடீர்னு அது வந்து அண்ணாமலைக்கு எதிராக ஒரு பெரிய இதை புரட்சி பண்ணிட்டு நேர போய் அது வந்து சேர்க்கை சரியில்லாம போச்சு. அதுக்கு சில அந்த ஊராஞ்சொல்லெல்லாம் கேட்டுட்டு போனா தெருவில் தானே நிக்கணும். அதே மாதிரி யார் யாரெல்லாமும் சொல்லி அறிவுரை சொல்லி நாங்க டெல்லியில ஒண்ணு நாங்க அப்படி பண்ணிடுறோம் இப்படி பண்ணிடுறோம், டெல்லியில கிழிஞ்சு காத்துல தொங்கிட்டு இந்த அம்மா இப்ப தெருவும் தென்னையுமே ஆச்சுது. அதுக்கு பிறகு அப்படியே போய் அதுக்கு அடைக்கலமா வந்து நேரே மோடி படத்தெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு நாங்க அம்பேத்கர் வெளி அப்படிங்கிற மாதிரி போயிட்டு எந்த விடுதலை சிறுத்தைகள்ல உள்ள அந்த தற்குறிகள் எல்லாம் உங்களை திட்டி அந்த தற்குறிகள் கூட்டத்துல போய் இப்போ ஐக்கியமாயிட்டு சரி அது அவங்களுடைய இது அப்படித்தானே, யாரு வேணாலும் எங்க வேணாலும் போகலாம், பன்றி கூட போய் சேரலாம், சங்கமம் ஆகலாம், இல்லைன்னா எங்க கூட வேணாலும் போய் சங்கமம் அது போயிட்டு இப்படியெல்லாம் போய் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இப்ப எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு தெரியுமா? இந்த வரிசையில இப்ப வந்து வடிவேலுங்கிற அந்த திரு ஆள் இப்ப இணைஞ்சிருக்கார். வடிவேலுங்கிற நடிகர், காமெடி நடிகர் இருக்கார் பாத்தீங்களா, அண்ணா வடிவேல், அவர் வந்து இணைஞ்சிருக்கார். அது வந்து தமிழ் திரையுலகத்துல வந்து அவருக்குன்னு ஒரு பெரிய அங்கீகாரம், ஒரு சின்ன ஒரு நல்ல மரியாதை. இன்னைக்கு வரைக்கும் அவர் சினிமாவில இன்னைக்கு பெரிய அளவுல நடிக்காட்டாலும் கூட, குறிப்பா காமெடி இதெல்லாம் விட்டு ரொம்ப வருஷம் ஆகி போச்சு அவரு. ஆனாலும் கூட அவருக்குன்னு ஒரு மரியாதை இன்னைக்கு வரைக்கும் இருக்கதான் செய்யுது. அந்த ரசிக்கிற கூடிய அந்த இடத்துல இன்னைக்கு வரைக்கும் அவரை வந்து கைவிடலை. மக்கள், தமிழ் ரசிகர்கள் வந்து இன்னும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது வந்து என்ன பண்ணிட்டு கிடக்குதுன்னா, உங்களுக்கும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, மாமன்னன் படத்துல நடிக்கைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுல ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்தாங்க, நல்ல சம்பளம் கொடுத்தாங்க, எனக்கு நல்ல மரியாதையா நடந்தாங்க, எல்லாம் சந்தோஷம். அதுக்கு விசுவாசத்தை காணிங்கன்னா நீங்க வேற வழியில காணிங்க. அவங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. அதுக்கு நீங்க அண்ணாமலை அவர்களை வந்து ஒருமையில ஏன் திட்டுறீங்க, ஒருமையில ஏன் பேசுறீங்க? ஒரு விமர்சனம்ங்கிறது வேற, ஒருமையில பேசுறது வேற, சரிங்களா? இதுல வந்து இவர் வந்து என்ன செய்யறாருன்னா, வெள்ள நிவாரண பணிகள் எல்லாம் தமிழக அரசு வந்து ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. முன்னெச்சரிக்கையில இருந்து எல்லா இதுவும் பண்ணி மக்களுடைய உணர்வுகள் எல்லாம் முதலமைச்சருக்கு எல்லாமே நல்ல மக்களுடைய வேதனை முதல்வருக்கும் இருக்கிறது. அப்ப மக்கள் வேதனை படுறான்னு உனக்கு புரியுது. அதுக்கு காரணம் இந்த கேடு கெட்ட இந்த திராவிடியா மாடல் ஆட்சியினுடைய கையாலாகாத தனம்ங்கிறது உனக்கு புரியுது, அப்படித்தானே? ஆனாலும் இவர் சொல்றாரு, மக்களுடைய வேதனை முதல்வருக்கு புரியுது, அந்த வலியும் அவர் உணர்றாராமா, அவருக்கும் அந்த வலி இருக்குதான். அந்த வலி இருந்ததுன்னா இந்த ஈர வெங்காயம் எதுக்கு டெல்லிக்கு போச்சு? இங்க 17ஆம் தேதி 18ஆம் தேதி 19 இருந்து தண்ணியில தவிச்சிட்டு போவோம், நாசமா போயிட்டு இருக்கான். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல உள்ள தமிழர்கள் எல்லாம் இவரு டெல்லிக்கு போறாரு. அங்க எதுக்கு? இவ கூட்டணியோட ஒரு ஆலோசனை கூட்டம். ஏன் அதை தள்ளி வைக்க முடியாது? இல்லைன்னா இன்னொரு ஆளை அனுப்ப முடியாது, இல்லைன்னா இன்னொரு சந்தர்ப்பத்துல போக முடியாது. இது ஒரு பெரிய முக்கியம் பாருங்க இவரு. அதனால இவர் அங்க வந்து போனது, அங்கே போயும் அசிங்கப்பட்டு வந்தாரு, அது வேற கதை இருக்கு. ஆனா இவரு அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து போனார். இவரு தான் அவங்க வந்து எல்லாம் சிறப்பா பண்ணிட்டு இருந்தாங்களா. அதை விட கேடு என்ன ஒரு இது என்னன்னா, இந்த வெள்ள மீட்பு சம்பந்தமாக ஒரு குழு அறிவிச்சாரு. முதலமைச்சர் தான் அறிவிச்சுட்டு போனாரு. அந்த குழுவினுடைய தலைவராக திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சரை வந்து நியமனம் பண்ணிட்டு போனாரு. ஆனா அந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சரை வெள்ளத்திலிருந்து மீட்கிறதுக்கே 3 நாள் ஆகி போச்சு. 3 நாளைக்கு பிறகுதான் இவரை வந்து வெள்ளத்திலிருந்து காப்பாத்தி கொண்டு வந்தாங்க. இதுதான் நிலவரம். இந்த ஆட்சியினுடைய லட்சணம் இதான். ஒரு அமைச்சரே காப்பாற்ற முடியல. இதே மாதிரி சென்னை வெள்ளத்துல வந்து சபாநாயகர் அப்பாவுடைய குடும்பம் 36 மணி நேரமா பால் கூட இல்லாம குழந்தைகள் எல்லாம் பேர குழந்தைகள் தவிச்சது. அது பிறகு நாங்க வந்து போட்டு வச்சு நாங்களே தான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம்னு சொல்லி அப்பாவு சொல்றாரு சபாநாயகர். என்ன அர்த்தம்? இந்த அரசு கையால் ஆகாத அரசு, ஒரு ஈரமண்ணும் செய்யறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். அப்படிதானே சபாநாயகர் தான் சொல்றாரு, நான் இங்க சொல்றேன். அவரு சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. 36 மணி நேரத்துக்கு வரைக்கும் பால் கூட இல்ல அப்படின்னா அங்க ஒரு அமைச்சரை எதுக்கு பால் வளத்துறை அமைச்சர்னு எதுக்கு அந்த மனோ தங்கராஜன் ஒரு கொழுப்பு திருடனை எதுக்கு வச்சிருக்கீங்க? அவர் வந்து என்ன கொழுப்பை மட்டும் தான் திருடிட்டு இருக்கக்கூடியது அவருக்கு வேலை. இந்த மாதிரி இக்கட்டான இடர்பாடுகள்ல போய் பால் பூத்துருக்கிறது வழங்குறது, அதை தடை இல்லாம தங்கு தடை இல்லாம பால் சப்ளை ஆகணுங்கிறதெல்லாம் அவர் கவனிக்க மாட்டார் அப்படிங்கிறத சபாநாயகர் சொல்றாரு, நான் சொல்லல. அப்படித்தானே? அந்த மாதிரி லட்சணத்துல இருக்கு. இதே மாதிரி அனிதா ராதாகிருஷ்ணன் இது பண்ணியிருந்தாங்க. இது மீட்பு குழு எல்லாம் சிறப்பா பண்ணினாருன்னு அவரு சொல்லிட்டு இருக்காரு. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை ஒருமையில திட்டி அதை வந்து இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாருல மாரி செல்வராஜ் இயக்குனர், அவரு வந்து அங்க போனதை வந்து அண்ணாமலை எப்படி விமர்சிக்கலாம்? அவரு அவருக்கு ஊரு, அதனால அவரு அங்க போனாரு. அவரு எங்க இருந்து வந்தாரு? இங்க தானே இருக்காரு. அவரு தமிழன் தானே, அவரெல்லாம் அங்க போகத்தான் செய்வார். இப்படிங்க மாதிரி இந்த ஸ்டைல்ல அப்படியே போயிடுறாரு. அது பாரு, அடுத்து ஒரு ஸ்டெப்புக்கு மேல போய் எவ்வளவு பெரிய ஒரு திறமையான ஒரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அவரை எப்படி வந்து அண்ணாமலை குறை, அண்ணாமலையை வந்து இதை வேற அமைச்சர் இல்லையா, இவர் ஒரு விளையாட்டு பிள்ளைய கொண்டு போய் அங்க விட்டு ஒரு மூத்த அமைச்சர்களை அனுப்பக்கூடாது சொன்னது அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொன்னார். இங்க துரைமுருகனை விட உதயநிதி ஸ்டாலின் வந்து திறமைசாலியா அனுபவசாலியா, என்ன இருக்கு இவருக்கு, என்ன அனுபவம் இருக்கு இவருக்கு? இந்த மாதிரிப்பட்ட ஒரு இதுல மூத்த அமைச்சர்கள் என்ன தானே உங்களுக்கு கொஞ்சம் யோசனைகளை சொல்ல முடியும், ஆலோசனை சொல்ல முடியும். ஸ்பாட்ல இருந்து அதனுடைய அவங்களுக்கு தான் அதுல உள்ள பிரச்சனைகளை எப்படி டீல் பண்ணணும்னு தெரியும். அந்த அடிப்படையில் அவர் கரெக்டானது தான் சொன்னார். வர ஐபிஎஸ் மூளைன்னா அது கரெக்டா தானே வேலை செய்யும், கரெக்டா அவர் சொன்னாரு. இவரு வந்து ஓடி பிடிச்சி விளையாடிட்டு தெரிஞ்சவர், 4 படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு, 5 படத்துல நடிச்சாரு, அதுல 4 படமும் ஓடல, அது வேற கதை. கடைசியில ஏதோ மாமன்னன் ஒரு படத்துல ஏதோ ஒரு கல் ஒரு கண்ணாடியில எப்படி சைடு ஆக்டரா வந்தாரோ அதே மாதிரி இல்ல வடிவேலு தான் வந்து ஹீரோ, இவரு வந்து அதுல ஒரு துணை நடிகரா வந்தாரு. அதனால இதுலயும் ஓரளவுக்கு அவருக்கு காப்பாத்திட்டு போச்சு, அவ்வளவுதான். வேற என்ன இவரு செய்திருக்காரு சாதனை சொல்லுங்க? வேணா பால்டாயில் குடிச்சாருன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான் இவருடைய அச்சீவ்மெண்ட்ஸ்ல அதுதான் ஒண்ணு இருக்க ஒழிய, இந்த மாதிரி பேரிடர் மீட்புக்கு எப்படி பண்ணணும், இல்லைன்னா நிர்வாக ரீதியா என்ன பண்ணணும், இது எதுவுமே தெரியாத ஒருத்தரை கொண்டு போய் நீங்க அங்க விட்டீங்கன்னா அதாவது வேற ஒண்ணும் இல்லை. அவங்க தெளிவா இருக்காங்க. அதாவது ஊரே பத்தி நாசமா எரிஞ்சாலும் சரி, ஊரே தண்ணியில நடந்து நாசமா போனாலும் சரி, என் பையனை நான் முன்னிலைப்படுத்தி அவருக்கு மகுடம் சூட்டணுங்கிறதுல வந்து MKStalin குடும்பம் தெளிவா இருக்கு. அதனாலதான் அவரை முன்னிலைப்படுத்துறாங்க. இந்த இடத்துல எல்லாம் முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி கடைசியில வந்து அவருக்கு மகுடம் சூட்ட சீக்கிரம் சூட்ட போறாங்க. அவர் வந்து கட்சியினுடைய செயல் தலைவர் அப்படிங்கிறதையும் சூட்டணும். அது பிறகு வந்து ஆட்சியில வந்து துணை முதலமைச்சருங்கிற பதவியை கொடுக்கணும். முதல்ல துணை முதலமைச்சரை கொடுக்கணும், இல்லைன்னா இதை ரெண்டையும் ஒண்ணா கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு சேலத்துல ஒரு மாநாடை கூட்டினாங்க, அந்த மாநாடை தள்ளி தள்ளி வச்சுட்டு போறாங்க. இதுதான் உண்மை. அதுக்காக வேண்டி இவரை முன்னிலைப்படுத்தி இந்த மூத்த அமைச்சர்கள் எல்லாம் இவங்களுக்கு பின்னாடியே இருக்க மாதிரி இருக்கு. இதுல அண்ணாமலை அவர்கள் கேட்டது என்னன்னா, தங்கம் தென்னரசு ஒரு சீனியர் அமைச்சர், அவர் ஒரு நிதி அமைச்சரா வச்சிருக்கீங்க, அவரு முன்னாடி, அவரு பின்னாடி நிக்கிறாரு, மாரி செல்வராஜ் முன்னாடி நின்னு இந்த முப்படை வீரர்கள் அந்த இதுல மீட்பு குழுல ஈடுபட்டிருக்கிற இந்த தேசிய பாடுது அந்த பேரிடர் மீட்பு குழு எல்லாம் வந்திருக்குன்னா அந்த அதிகாரிகளுக்கு இவர் யோசனை சொல்றாரு, ஆலோசனை சொல்றாரு. என்னங்க கேலி கூத்தா இல்லையா? அதுக்கு வந்து வக்காலத்து வாங்கிட்டு வடிவேல் வந்துருங்க. படத்துல நடிச்சமா குடிச்சமா குப்புறப்படுத்து தூங்குன மாதிரி இருந்தா நல்லது. இல்ல அரசியலுக்கு வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு கட்சி கூட ஆரம்பிங்க, இல்ல திமுகவிலே நீங்க பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த மாதிரி எல்லாம் பண்ணா இது சரியா இருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. கண்டிப்பா அது ஒரு இது அண்ணாமலை எங்க ஒரு மலை, நீங்க எங்க மடு மடுகு. அவர் சிங்கம், அண்ணாமலை சிங்கம், வடிவேலு அசிங்கம், அவ்வளவுதானே? இதானே உண்மை. அவர் ஒழுக்கத்தினுடைய தலை சிகரமா இருக்காரு அண்ணாமலை. நீங்க ஒழுக்கத்துல ஒழுக்க கேட்டுல சிகரமா இருக்கீங்க, அதுதானே? அதுதானே உண்மை, மறைக்க முடியாது. ஏன்னா பயில்வான் ரங்கநாதனை கூப்பிட்டு கொண்டு கேளுங்க, உங்க லட்சணம் தான் எல்லாத்துக்கும் தெரியுங்க. சினிமால எல்லாம் தெரியாதவன் யாரும் இருக்க மாட்டாங்க. மூத்த நடிகைகள் கூட எல்லாம் சுத்திட்டு இருந்துச்சு. சரி விடுங்க, அந்த இதுக்கு வேண்டாம். சரி, இப்படிப்பட்ட ஒரு ஆளு நீங்க ஒரு ஆளு விமர்சனம் பண்ணாலும் அதுல ஒரு லாஜிக் இருக்கணும், ஒரு தகுதி இருக்கணும் முத. அந்த மாதிரி இல்லாம தான் இந்த மாதிரி, அதாவது இவங்க எப்படி இல்லை, இவங்க வந்து இறக்கி விடுறாங்க. எப்படின்னா, இதுக்கு ஒரு வடிவேலு அவர்களுக்கு வந்து ஒரு முன் கதை ஒண்ணா நான் சொல்லணும், சொன்னா பொருத்தமா இருக்கும். ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, 96 எலெக்ஷன்ல வந்து தமிழகத்தினுடைய நிலவரம் எப்படி இருந்ததுன்னா, யாரு 96 தேர்தல்ல யாரு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணுங்கிறத பத்தி தமிழக மக்கள் கவலைப்படல. ஆனா ஜெயலலிதா வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. அந்த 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 அம்மா அந்த சமயத்துல அப்படிதான் ஆட்டம் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஆட்சி அப்படிதான் 91ல இருந்து 96 வரைக்கும் உள்ள ஆட்சி வந்து அவ்வளவு ஒரு காட்டு ராஜ்ய ஆட்சியாக இருந்ததுனால யாருமே எல்லா தரப்பு மக்களும் வந்து கொதிச்சு போய் இருந்தாங்க. அந்த மாதிரி கொந்தளிச்சு இருந்த நேரத்துல மக்களுடைய மனநிலை எந்த காலத்தை கொண்டும் ஜெயலலிதா அவர்கள் மறுபடியும் வந்துடக்கூடாது, யார் வேணா வந்துட்டு போட்டு, அது கருணாநிதி பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு மனநிலையில இருக்கும்போதுதான் கருணாநிதி, அப்புறம் வந்து மூப்பனார், GK Moopanar அவர்கள், அப்புறம் வந்து Rajinikanth, அப்புறம் வந்து சோ ராமசாமி அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அணியை உருவாக்கி அந்த அணியில இருந்து கருணாநிதி முதலமைச்சர் வெற்றி பெற்று ஆட்சி பிடிச்சாங்க. இது விஷயம். அந்த தேர்தலின் போது ஜெயலலிதா அவர்கள் வந்து Rajinikanth திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல வந்ததுனால அவருக்கு எதிராக அவரை விமர்சனம் பண்றதுக்காக அதே சினிமா துறையில இருந்து ஒரு காமெடி நடிகையை கொண்டு வரணும்னு சொல்லி மனோரமாவை கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டோம்னா இந்த அம்மா மனோரமா ஆட்சி, அது ஒரு பழம்பெரும் நடிகை, ஒரு மரியாதைக்குரியவங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கண்ணா பின்னாடி பேசி விட்டாங்க Rajinikanth. அந்த இதுல ஒரு குடிகாரன் Rajinikanth, ஒரு குடிகாரன், ஒரு பைத்தியக்காரன், அவன் ஒரு தமிழனே கிடையாது, அவன் ஒரு கன்னடத்துக்காரன், அவன் தமிழ் இளைஞர்கள் எல்லாம் கெடுத்து குட்டிச்சோரை நாசம் பண்ணிட்டு இருக்கான், அப்படி இப்படிலாம் சொல்லி ரொம்ப கேவலமெல்லாம் இழிவுபடுத்தி பேசினாங்க. அதே மாதிரி Rajini மாதிரி Rajinikanth எப்படி எல்லாம் ஸ்டைல் மேனரிசம் பண்ணுவாரோ இதெல்லாம் பண்ணி கூட அவங்க வந்து பப்ளிக்ல பேசி இதெல்லாம் பண்ணாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆகி போச்சுன்னா, ஆட்சி வந்து அதிமுக தோத்து திமுக வந்து ஆட்சி பிடிச்சது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு இதுதான். அப்படி வரும்போது அதுக்கு பிறகு வந்து இந்த அம்மாவை ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. எல்லா சக நடிகர்கள் நடிகைகள் கூட மனோரமா ஆட்சிக்கிட்ட பேசுக்கு தயாரில்ல, பேசல, கட் பண்ணிட்டாங்க. எந்த ப்ரொடியூசரும் புக் பண்ணல, எந்த படத்துலயும் வாய்ப்பு இல்லை, அப்படியே சுருண்டு மொத்தமா நாசமா போயிட்டு அவங்களோட லைஃபே அப்படியே மொத்தமா அவுட் ஆயிட்டு. அந்த நேரத்துல என்ன இருந்தாலும் Rajinikanth உக்கு ஒரு பெருந்தன்மை உண்டு. அதனால இந்த மனிதர் என்ன பண்ணாருன்னா, அருணாச்சலம்னு அந்த சமயத்துல ஒரு படம் வந்து அப்போ அண்டர் ப்ரொடக்ஷன்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த படத்துல வந்து இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஆட்சி மனோரமாவை கூப்பிட்டு, அது Rajini யினுடைய முயற்சியில அவரே சொல்லி சுந்தர் சி டைரக்ஷன் அது, அந்த படத்துல அவங்கள நடிகை வாய்ப்பு கொடுத்து பண்ணாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு சினிமா துறையில மறுபடியும் ஒரு சின்ன மூச்சு விடக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா இந்த திமுக குடும்பம் அப்படிப்பட்டது, திமுக கட்சி அப்படிப்பட்டது. அவங்களுக்கு எதிராக அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணனால அவங்க உண்டு இல்லைன்னு பண்ணி விடுவாங்கன்னு எல்லாம் தெரியும். ஆட்சிக்கு வேற வந்துட்டாங்களா, அந்த காலகட்டம் அப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த அண்ணாமலை அவர்கள் இல்லைன்னா இன்னைக்கு அப்படிதான் இருந்திருப்பாங்க. அண்ணாமலை தேவாதீனமா அண்ணாமலைங்கிற அந்த அண்ணாமலையினால இந்த அண்ணாமலை அனுப்பப்பட்டவர் நம்ம தமிழர்களுக்கு. அதனால இன்னைக்கு வந்து அவங்களுடைய அடாவடி எல்லாம் எடுபடாம போகுது, அதெல்லாம் முடியாம இருக்காங்க. அதையும் தாண்டி சில விஷயங்களை பண்றாங்க, இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேல அவங்களால செல்லுபடி ஆகல. ஆனா அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அப்படி இல்லை. ஒரு ப்ரொடியூசர் வந்து இவங்க மனோரமா ஆட்சியை வந்து புக் பண்ணிட்டாங்கனாலே அங்க அறிவாலயத்துல இருந்து பிரச்சனை வந்துடும், அங்க இருந்து ஏதாவது பண்ணிடுவாங்க. பயந்து பயந்தே இவங்க ஒண்ணும் சேர்க்கல. இப்படி இருந்த சூழ்நிலையில இந்த அருணாச்சலத்துல வாய்ப்பை கொடுத்தாரு. அதுக்கு பிறகு அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அவங்க வந்து நான் பல இடங்கள்ல வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க. அப்புறம் மன்னிச்சிடுங்க ராஜா, நான் தெரியாம அந்த சூழ்நிலையில நான் உன்னை பத்தி இவ்வளவு பேசிட்டேன், உன்னை பத்தி நான் இவ்வளவு தூரம் பேசியிருக்கேன், ஆனா நீ இன்னக்கூடிய உனக்கு படத்துல எனக்கு நடிக்க வாய்ப்பு தந்தியே அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப உருகி பேசக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கே. ஏன்னா இதுல அவங்க அண்ணாமலையை பத்தி, அந்த Rajinikanth அவர்களை பத்தி அவ்வளவு இழிவா பேசின பிறகு ஒரு வார்த்தை அந்த மாதிரி தான் திருப்பி பேசல, இவங்களை இழிவா எதுவுமே பேசல. அதே மாதிரிதான் அதுக்கு பிறகு அவர் கடைசியில அந்த அம்மா இறந்த அன்னை கூட முதல் ஆளா பின்னு Rajinikanth தான், முதல் ஆளா பின்னு அந்த அம்மாவுக்காக நின்னது எல்லாமே வந்து Rajinikanth தான் எல்லாம் பண்ணாரு. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, அன்னைக்கு Rajinikanth என்ன நிலைமையில இருந்தாரோ அன்னைக்கு இன்னைக்கு வந்து அதே இடத்துல வந்து திரு Annamalai IPS இருக்கார். அன்னைக்கு அவங்க ஆட்சி மனோரமா என்ன வேலையை பார்த்தாங்களோ அந்த வேலையை இன்னைக்கு வடிவேல் பாக்குறார். அதை தான் நான் சொல்ல வரேன். வடிவேலுக்கு மேல அதே மாதிரி ஒரு நடிகர், நல்ல பண்பானவர், எல்லாம் பண்பெல்லாம் கிடையாதுங்க வடிவேலுக்கு, அந்த பண்புக்கு சம்பந்தமே கிடையாது. அது ஒரு ஒண்ணுக்கு ஒரு உதவாக்கரை நடிகர். அது நடிப்புல திறமையான ஆளு, மக்களை சிரிக்க வச்சதுல திறமையான ஆளு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா தனிப்பட்ட முறையில அவரால பாதிக்கப்பட்ட நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர்கள் ஏராளம், அத நிறைய பேர் அதுக்குள்ளால இருக்காங்க. அதே மாதிரி ஒழுக்க கேடுல உச்சத்துல தொட்ட ஒரு நடிகர் அந்த ஆளு. இந்த மாதிரி ரொம்ப கேவலமான பிழைப்பு இது. ஆனா சினிமாவில திரையில சிரிக்க வச்சாருங்கிறது ஒரு பெரிய பிளஸ் அவருக்கு. இப்ப நான் அடுத்து இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்றேன். 2011 தேர்தல், அந்த தேர்தல்லையும் ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துல அதுல என்ன அப்படின்னா, வடிவேல் வந்து எப்பவுமே திமுக காரர், அதனால திமுகவுக்கு சாதகமா தான் இருப்பாரு. அந்த தேர்தலில் வந்து அண்ணா திமுகவும் விஜயகாந்த், ஜெயலலிதா அவர்களும் விஜயகாந்த் தான், தேமுதிகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சு எலெக்ஷனை சந்திச்சாங்க. மற்ற கட்சிகள் எல்லாம் திமுக கூட்டணி. அந்த திமுகவுக்கு பிரச்சார பீரங்கியாக அன்னைக்கு பிரச்சார பீரங்கியாக வடிவேல் அவர்கள் களம் இறங்கினாரு.
2011 மார்ச் மாசம் 23, 24 2 நாள் முதல் அந்த பிரச்சாரத்தை 23ஆம் தேதி தொடங்கினாரு. திருவாரூர்ல கருணாநிதிக்காக பிரச்சாரத்தை தொடங்கினாரு. தொடங்கி அந்த எலெக்ஷன்ல ஃபுல்லா பேசினாரு. பேசி திமுகவுக்கு ஆதரவா ஓட்டு சேகரித்தாரு, எல்லாமே பண்ணினாரு. ஆனா கிளைமேக்ஸ் என்ன தெரியுமா, ரிசல்ட் என்ன தெரியுமா? திமுக வந்து சட்டசபையில எதிர்கட்சியா கூட இல்லாம போச்சு. அதே சமயத்துல இவர் டார்கெட் அன்னைக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இவரை வந்து நேரே விஜயகாந்துக்கு எதிராக தான் கொம்பு சீவி விட்டாங்க. புத விஜயகாந்தை தான் அவர் விமர்சனம் பண்ணி ரொம்ப கேவலப்படுத்தி எல்லாம் பேசிட்டு, அன்னைக்கு எப்படி Rajinikanth உக்கு எதிராக மதுரை மனோரமா பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த வடிவேலு வந்து விஜயகாந்துக்கு எதிராக பேசிட்டு இருந்தார். ரொம்ப கேவலமா எல்லாம் பேசினாரு. கடைசியில பாத்தீங்கன்னா விஜயகாந்துக்கு வந்து 41 தொகுதியில அவர் நின்று இந்த போட்டிட்டாங்க. 29 எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றாங்க. தேமுதிகல பெரிய ரெக்கார்டு பிரேக், இன்னைக்கு வரைக்கும் அவங்க வரலாறுல அதான் அதிகம். 29 இடத்துல வெற்றி பெற்று எம்எல்ஏக்கள் அவங்களுக்கு கிடைச்சாங்க. அதே நேரத்துல திமுகவுக்கு 23 எம்எல்ஏ தான் கிடைச்சாங்க. சட்டசபையில எதிர்கட்சி கூட இருக்கக்கூடிய தகுதியை கூட இழந்தது. அது ஒரு பெரிய வரலாறு அது. அந்த இடத்துல விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவராக சட்டசபையில இருந்தார். அதாவது வடிவேல் அவர்கள் வந்து ஏதாவது ஒரு திமுகவை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணினால் அந்த கட்சி எவ்வளவு மட்டரகமா தோக்கங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா இது முக்கியமான இதுதானே, சரிதானே? அன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியா இருந்தது திமுக. அந்த தேர்தலை சந்திக்கும் போது ஆளுங்கட்சி திமுக. அதனால இவருக்கு தேவையானது எல்லாம் கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணினாங்க. அதனால இவர் எல்லா விஷயங்களையும் பண்ணாரு. பண்ணதின் மூலமாக அந்த இது இவரு திமுக ஆதரவா பிரச்சாரம் பண்ணதுனால அது விஜயகாந்த் கட்சி அதிகமான, திமுக அண்ணா திமுக விஜயகாந்த் கட்சி அதிகமான இடத்துல வெற்றி பெற்றுங்கிறது தான் உண்மை. இதுல இன்னொரு கூடுதல் தகவலும் நம்ம இந்த இடத்துல நினைவூட்டலாம். என்ன அப்படின்னா, வட மாநிலங்கள்ல வந்து பாஜக இப்ப 3 மாநிலத்துல, அதாவது ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அப்புறம் வந்து சத்தீஸ்கர், இந்த மாநிலங்கள்லாம் அபார வெற்றி பெற்றுச்சு பாத்தீங்களா? அதுவும் மத்திய பிரதேசம்லாம் 2003ல இருந்து ஆட்சியில இருக்கு BJP. 2018ல வரும்போது தான் கொஞ்சம் காங்கிரஸ் வந்துச்சு. ஒரு வருஷத்துல பழையபடி அதுவும் விட்டுட்டு போய் அவங்களும் முடியாம போயிட்டாங்க. முடியாமன்னா அவங்க கொலாப்ஸ் ஆயிட்டாங்க. பழையபடியும் வந்து பாஜக தான் கண்டினியூ ஆச்சுது. அதனால அவ்வளவு பெரிய இது ஆட்சி ரொம்ப நீண்ட நாள் நெடிய நாள் இருந்த பிறகும் 2005ல இருந்து திரு சிவராஜ் சிங் சவுகான் அவர்களே முதலமைச்சரா இருந்த பிறகும் எவ்வளவு அதிருப்தி இருந்துக்கணும். அங்க 230 தொகுதிக்கு 163 இடத்துல வெற்றி பெற்று பெரிய சாதனை படைச்சது. அது காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஊர்ல ஒரு பப்பு இருக்கு பாருங்க, ஓங்கோல் இளவரசர், இந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் இருக்காருல, இவர் தான் சனாதனத்தை ஒழிப்போன்னு சொன்னாரு. அங்க பத்திக்கிச்சு, அதனுடைய தாக்கம் பெரிய லெவல்ல கொண்டு போச்சு. இது ஒரு முக்கியமான காரணம். இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அங்க ஒரு பப்பு இருக்கு பாத்தீங்களா, பெரிய பப்பு. அந்த பப்புனுடைய வாய், அதனுடைய முகூர்த்தமும் கரெக்டா BJP காரங்க BJP க்கு வேலை செய்து அதனால பிரச்சாரம் பண்ணி கிடைக்கிற வெற்றியை விட இவங்க பண்ண பிரச்சாரத்துக்கு நல்ல வேல்யூ இருந்துச்சு, அது கிடைச்சது. அதே மாதிரி இப்போ இந்த வேலையை இவர் உதயநிதி கூட சேர்ந்து இவரும் எப்ப களம் இறங்குறாரு, வடிவேல் இறங்குறாரு. இறங்கி அண்ணாமலைக்கு எதிராக கொம்பு செய்து விடுறாங்க. அவரை வச்சு அண்ணாமலைக்கு எதிராக பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இப்பவும் சொல்றேன், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. அண்ணாமலை வந்து எவ்வளவு பெரிய கோபுரம் அப்படிங்கிறது இந்த சாக்கடையில இருக்கக்கூடிய அந்த வடிவேல் மாதிரியான ஆட்களுக்கு தெரியாது. அதனால அவங்க வந்து இந்த வேலையை இப்ப இறக்கி விட்டுருக்காங்க. இதுல முக்கியமா இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். எப்படின்னா 2011 எலெக்ஷன்ல வந்து வடிவேல உள்ள கொண்டு இறக்கி விட்டு விஜயகாந்துக்கு எதிராக எல்லாம் களம் இறக்கி எல்லாம் பண்றதுக்கு காரணமாக மூல காரணமா இருந்தது அழகிரி அவர்கள். யாரு? மு க ஸ்டாலினுடைய அண்ணன் அழகிரி தான் வந்து அதெல்லாம் அந்த வேலையை அன்னைக்கு திறம்பட பண்ணாரு. இன்னைக்கு அழகிரி எங்க இருக்காரு? காணாம போயிட்டாரு. சரியா? ஒரு தவறான ஒரு இதுக்கு ஒரு ஆளை பயன்படுத்தும் போது என்ன நடக்குங்கிறதுக்கு உதாரணம். இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக வடிவேல களமிறக்கி விட்டுருக்குது யாரு? உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் மு க ஸ்டாலின். நாளைக்கு நீங்க எங்க இருப்பீங்கன்னு தெரியாது, காணாம போயிருவீங்கிறது என்னுடைய கணிப்பு. கண்டிப்பாக அதான் நடக்கும். நல்லாட்சி பண்ணா மக்கள் ஆட்சி பண்ணணும், மக்களுக்கு நாலு நல்ல விஷயத்த பண்ணணும். அதுக்கு தானே உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதை கரெக்டா பயன்படுத்தணும். அப்படிதானே? அவ்வளவு சாராயத்தை திறந்து திறந்து விட்டு மக்கள் எல்லாம் குடிகாரனாக்கி நாசம் பண்ணி, நாங்க ஏதோ காசு பிச்சை காசு 2000 3000 தூக்கி வீசுவோம், ஓட்டு போட்டு போயிருவான்னு நீங்க நினைக்கிறீங்க. அதை உங்க பிழைப்பில மண்ணாவாரி போட போறாங்க. அதான் என்ன கதை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்க நினைச்ச, நீங்க இப்படி நினைக்கிறீங்க, இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையான நிலவரம் அது இல்ல. மக்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கல. ஜெயலலிதா விட்டா கருணாநிதி, விட்டா ஜெயலலிதா. 96 நான் உதாரணத்துக்கு சொன்னோம்ல, யாரு வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க, யாரு வரணும்னு நினைச்சு ஓட்டு போட்டு வர முடியாம போயிரும். அதுக்கு ஆளு இல்ல. அன்னைக்கு களத்துல யாரு இருந்தா? யாரு இல்ல. வைகோன்னு ஒரு ஆளு தனியா நின்னாரு. அந்த ஆளை நம்பி ஓட்டு எவனாவது போடுவானா? போட முடியாது. சரிதானே? அவரு இவர இவங்க கூட்டணியில இந்த கூட்டையில முட்டையில ஊர்ன மட்டை தானே அதுவும். அதுல என்ன புதுசா வரப்போகுது? ஒண்ணும் வராது. அதனால ஒரு ஆல்டர்னேட்டிவ் சரியானதா கிடைக்கல. விஜயகாந்த் ஒரு ஆல்டர்னேட்டிவ் வந்தாரு, அவராலையும் சரியா அதுல நிக்க முடியல. அதனால மக்கள் இந்த ரெண்டுக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டாங்களே தவிர இவங்க காசு கொடுத்தாங்களா ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறது என்னுடைய பார்வையில இது இல்லை. ஒரு சரியான ஆல்டர்னேட்டிவ் கொடுங்க, கொடுத்துட்டு நீங்க வந்து மக்களை குறை சொல்லலாங்கிறது தான் என்னுடைய பார்வையில. இப்ப ஆல்டர்னேட்டிவ் திரு Annamalai IPS நிக்கிறாரு. இந்த இடத்துல நீங்க என்ன வேணாலும் கொடுங்க, எல்லாம் வாங்குவாங்க. வாங்கிட்டு அழகா அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டுட்டு போயிருவாங்க. அவ்வளவுதான் நடக்க போகுது. வரக்கூடிய தேர்தல் ரொம்ப இல்லை, 4 மாசம் 5 மாசத்துல வந்து பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க போறோம். அந்த தேர்தலில் திமுக எந்த அளவுக்கு மோசமான ஒரு தோல்வியை சந்திக்குன்னு பாருங்களேன். 2014 திமுக என்ன வெற்றி பெற்றுச்சு சொல்லுங்க? ஒண்ணும் கிடையாது. ஒரு தொகுதியில கூட ஒரு எம்பி கூட வெற்றி பெறல. 2014 திமுக ஒரு எம்பி தொகுதி கூட கிடையாது. ஆனா அன்னைக்கு பாஜக அணி 3 எம்பி இருந்துச்சு. Tamilnadu பாண்டிச்சேரியில சேர்ந்த கன்னியாகுமரி, தருமபுரி, பாண்டிச்சேரி 3 இடத்துல பாஜக அணி அன்னைக்கு வெற்றி பெற்றது. 3 இடத்துல. அன்னைக்கு திமுகவுக்கு எத்தனை எம்பின்னு அவங்களும் அணிதான், அவங்க கூட்டணிக்கு எத்தனை எம்பிக்கள் கிடைச்சாங்கன்னு பாருங்க, ஒண்ணு கிடையாது, 0 முட்டை, பெரிய முட்டை தான் கிடைச்சது. அதே மாதிரிதான் இப்ப 18.5% ஓட்டு வேற BJP அணி பெற்றிருந்தது அன்னைக்கு. அதே மாதிரி இப்ப 2024 பாருங்க, BJP அணி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும். இப்ப அது முட்டையை தான் வாங்க போகுது. திமுக காணாமே பெறும் பாருங்க. சரிவு இப்பவுமே தொடங்கிட்டு சரிவு 2024 மக்கள் மத்தியில பெரிய அளவுல அது விஸ்வரூபம் எடுத்துரும். அந்த சரிவு விஸ்வரூபம் எடுத்துரும் திமுகவுக்கு. அதுக்கு வந்து இந்த வடிவேல் மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து நல்லா பேசணும். இன்னும் நிறைய பேசுங்க. திமுகவை அழிக்கிறதுல உங்களுக்கு ஒரு முக்கிய பங்காக இருக்கணும். நன்றி, வணக்கம்.